என் பேரு ராமானுஜ கோமட்டாரி சேஷன், மதுரையில இருந்து வரேன். எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி ரெண்டு பேருமே இவங்களுடைய முதல் முயற்சி இது. இதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸே எல்லாரும் கொண்டாடும்படியாக இருக்கிறது. இன்னும் நிறைய சூக்ஷ்மங்களை இன்னும் மேல மேல வரக்கூடியதான கிளாஸ்கள்ல சொல்லி கொடுத்து இன்னும் எல்லாரையும் ஏதோ வாஸ்து அப்படின்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர், இது முன்னாடி எல்லார் வீடுகள்லையும் இருந்ததான வாஸ்து இப்ப எல்லார் வீடுகளையும் இல்லாம போயிடுச்சு. அது மறுபடியும் ரவிரமணன் சார்னால புத்துணர்ச்சி பெற்றது. அவர்களுடைய மாணாக்கர்களாக இருக்கக்கூடியதான இவர்களும் அதை மேற்கொண்டு அவர் இல்லை அப்படின்னு இல்லாம அவர் நம்மளோட தான் இருக்கார் அப்படின்றது இவர்களுடைய இந்த ப்ரீச்சர்ஸ் மூலியமா நம்ம அவர் கூட இருந்துட்டு இருக்கார், அவர் தான் நம்மளை பின்தொடர்ந்து நம்மளுக்கெல்லாம் கைடு பண்றார் அப்படின்றத நம்மளால உணர முடிகிறது. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பல அனுபவங்கள் உண்டு, பல வருஷங்களாக வெவ்வேறு துறையா இருந்தாலும் கூட அவர்கள் அதை அணுகக்கூடியதான முறை அப்படின்றது எல்லாருக்கும் சுலபமாக இருக்கிறது. இந்த வாஸ்துனுடைய நோக்கம் என்ன, இங்க நம்ம வந்ததுக்குரிய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வாழ்க்கையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். இனி அடுத்து வரக்கூடியதான வகுப்புல எல்லாரும் இன்னும் நிறைய பேரை சேர்க்கணும். 20 பேர் மாத்திரம் இல்லாம 200 பேரா ஆகணும், 200 2000 ஆகி அப்படியே இதை மல்டிபிள் ஆகணும் அப்படின்றத நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம சௌக்கியமா இருக்கணும் தான் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்களுடைய டைமும், ஏன்னா இல்ல அவங்க 2-3 பேருமே சேர்ந்து நிறைய கன்சல்டிங் கொடுத்துருக்கலாம், நிறைய அப்பாயின்மெண்ட் வச்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சண்டேவா இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னைக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் அவ்வளவு ரூபாயும் இழந்தும் இந்த டைமையும் இழந்து நம்மளுக்காக இங்க ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம பிரயோஜனமாக்கிக்கிட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்தார்கள். இதை இன்னும் மேல மேல இதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய சஜஷன், என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்க நோட்ஸ் எடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நோட்ஸ் எடுக்கும்படி அவர்களும் நம்மளை விடலை. தெளிவா இருக்கிறது, கிறிஸ்டல் கிளியரா இருக்கிறது. நீ போய் நோட்ஸ் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏதோ 1-2 விஷயங்கள் வேணா கேட்டு தெரிஞ்சுக்கிடலாமே தவிர மனப்பாடம் பண்ணக்கூடியதை மீதி எல்லாம் தெளிவா இருந்தது. மேல மேல இவர்களுக்கும் இதை பத்தினதான அறிவு நிறைய, இவர்களுக்கும் அந்த ரவிரமணன் சார் அவர் மூலியமாக நிறைய, அவர் இல்லை அப்படின்றது இல்லாம அவருடைய ஆசையினால இன்னும் நிறைய விஷயங்கள். ஏன்னா இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா கடல் போல இருக்க வித்தைகள் எல்லாம் அவர்களுக்கும் மேல மேல அதை நிறைய பொங்கி வரும்படி அவர்கள் மூலியமாக நாமளும் அதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றத என்னுடைய சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். மேல இங்க வந்த அத்தனை பேருக்கும் இவர்களுடைய வழிகாட்டுதல் படி நம்ம எல்லாரும் அதை திருத்தி அமைச்சுக்கிடணும் அப்படின்றதையும் கேட்டுக்கிறேன்.